நவம்பர் பத்தாம் தேதி நடைபெற்ற டெல்லி கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக தற்போது NIA அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காஷ்மீர் உள்ளிட்ட எட்டு இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை சோதனை என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. கார் குண்டுவெடிப்பு வழக்கில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் NIA அதிகாரிகள் தற்போது தீவிர சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். டெல்லி கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக தற்போது எட்டு இடங்களில் NIA சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.